இந்த செந்தில் வந்து மீனா பேச்சை கேட்காம தேவையில்லாம பாண்டியன் கூட சண்டை போட்டு இப்ப வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லி முடிவெடுத்தது ரொம்பவே தப்பான முடிவுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த செந்தில் வந்துட்டு மீனாவை காப்பாத்துறேன், மீனாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தேவையில்லாம பாண்டியன் கூட சண்டை போட்டு இப்ப பிரச்சனையை ரொம்பவே பெருசாக்கிட்டாரு. பாண்டியனுமே வந்து எவ்வளவோ தூரம் பொறுமையா இருந்து பார்த்தாரு. ஆனா செந்தில் வந்து சுத்தமா அதெல்லாம் கேட்கற மாதிரியே தெரியல. மீனா மேல எந்த தப்புமே இல்ல, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், நான் தான் அந்த வேலைக்காக ஆசைப்பட்டு வந்து அரசிக்காக கல்யாணத்துக்காக வச்சிருந்த பணத்தை எடுத்து நான் செலவு பண்ணேன், என்ன காப்பாத்தணுங்கிறக்காக தான் மீனா வந்து பேங்க்ல லோன் போட்டு அந்த பணத்தை எடுத்து கொடுத்துச்சு. இது எதுவுமே புரியாம நீங்க மீனாவை எதுக்கு திட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கூட சண்டைக்கு போயிருந்தாரு. மீனா மேல தப்பு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பாண்டியனுமே வந்துட்டு உன்னை திட்டினதுக்காக மன்னிச்சுக்குமா அப்படின்னு சொல்லி மீனா கிட்டே டைரக்டா மன்னிப்பு கேட்டாரு. என்னதான் நான் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தாலுமே நீ பண்ணதெல்லாம் என்னால கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா உன்னை நம்பி பணம் கொடுத்தா அந்த பணத்தை கொண்டு போய் பேங்க்ல போடாம நீ வந்து உங்க மாமனார்ட்ட கொடுத்திருப்ப. உன்னோட வீட்டுக்காரமாவை திட்டிட்டேன்னு சொல்லி உனக்கு இவ்வளவு கோவம் வருது இல்ல, அப்ப என்னோட பணத்தை என்னோட அனுமதி இல்லாம நீ மட்டும் எப்படி எடுத்து கொடுக்கலாம்? ஊர் உலகத்தெல்லாம் போய் பாரு, எல்லா அப்பாவும் அவங்க பசங்களை எப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க, உன்னை இந்த அளவுக்கு நான் நல்லபடியா வச்சு பாத்துட்டு இருக்கேன், அதை நினைச்சு நீ பெருமைப்படணும் அப்படி சொல்லிட்டு பாண்டியன் திட்டுறாரு. ஆனா அப்ப கூட புரிஞ்சுக்காம செந்தில் வந்துட்டு உங்களை நீங்களே நல்ல அப்பான்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, நீங்க நல்ல அப்பாவே கிடையாது, அரசியோட கல்யாண விஷயத்துல நீங்க தான் தப்பான முடிவெடுத்தீங்க, அரசி இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமும் நீங்க தான், நான் இந்த நிலைமைக்கு நிக்கிறதுக்கு காரணமும் நீங்க தான், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாளா மனசுக்குள்ள போட்டு வச்சிருந்த எல்லா சோகத்தையுமே வந்துட்டு செந்தில் போட்டு கொட்டிடுறாரு. மீனா தடுத்து பார்த்துமே யாரோட பேச்சையுமே கேட்காம செந்தில் வந்து இப்படி படபடன்னு பேசுவோம். நடக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்பவே டென்ஷனான கோமதி வந்துட்டு மீனா முன்னாடி நிக்க வச்சு செந்தில பிடிச்சு அடிச்சிடறாங்க. வீட்டுல இருக்க யாருமே வந்து கோமதியை தடுக்கிற மாதிரியே இல்ல. ஏன்னா செந்தில் மேல அந்த அளவுக்கு தப்பு இருக்கு, அவர் ஆதங்கத்துல இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. மீனானாலையுமே செந்தில தடுக்க முடியாதால அவங்களுமே பேசாம விட்டுறாங்க. ஏற்கனவே அரசு இப்பதான் உங்க அப்பாவோட மனசை காயப்படுத்திட்டு போச்சு, போதாத குறைக்கு இப்ப நீயுமே ஆரம்பிச்சிட்டியா அப்படி சொல்லிட்டு செந்தில பேச விடாம கோமதி பிடிச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் செந்தில் வந்து இப்படி வார்த்தையை விட்டு திட்டினால பாண்டியனால அதை சுத்தமா ஏத்துக்கவே முடியல. வீட்டுல இருக்க யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லாம அவர் பாட்டு வழக்கம் போல வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போயிடுறாரு. தனியா கோயில்ல போய் உட்காந்துக்கிட்டு பாண்டியன் வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. நம்ம செந்திலுக்காக எவ்வளவு தூரம் பண்ணிருக்கிறோம், இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே சேர்த்து வச்சது நம்ம வீட்டு பிள்ளைகளுக்காக தானே, இது யாருமே புரிஞ்சுக்காம நம்மளையும் எல்லாருமே கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயில தனியா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. பாண்டியனோட மனசுல செந்தில் கேட்ட கேள்வி மட்டும் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க நல்ல அப்பா கிடையவே கிடையாதுன்னு சொன்னது பாண்டியனோட மனசுல ரொம்பவே ஆழமா பதிஞ்சிருச்சு. இங்க பாண்டியன் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா கோமதி தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ராஜி தங்கமேல் சூன்யான்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் கோமதிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மனுஷனை கடைசி வரைக்கும் அவங்க நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க. எல்லாருனாலும் எவ்வளவு பிரச்சனை பண்ண முடியுமோ அவ்வளவு பிரச்சனையை பண்ணி அவர் மனசை தொடர்ச்சியா காயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கோமதியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு செந்தில் மேல இருக்க தப்பையுமே உணர்ந்துட்டு மீனா வந்து மறுபடியும் போய் கோமதி கிட்ட பேச போறாங்க. ஏற்கனவே பிரச்சனை நடந்தப்ப எப்படியோ ஒரு வழியா ராஜி வந்து சமாதானப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஆனா இந்த வாட்டி பிரச்சனை ரொம்பவே அதிகமானதால மீனா வந்து நிறைய உண்மையை மறைச்சதால கோமதினால அது எதையுமே ஏத்துக்க முடியல. பக்கத்துல வந்து பேச வந்த மீனாவை வந்து பிடிச்சு கீழே தள்ளி விட்டுறாங்க. இத்தனை நாளா கோவப்பட்டு அத்தை திட்ட தான் செய்வாங்க, இன்னைக்கு நம்மளே பிடிச்சு கீழே தள்ளி விட்டாங்கன்னா அவங்க மனசுக்குள்ள எவ்வளவு கோவம் இருக்குங்கிறது மீனாக்கு நல்லாவே புரிஞ்சிருது. மீனாவை கீழே பிடிச்சு தள்ளி விட்டதை பார்த்ததுமே ராஜி வந்து ஏத்த கோவத்துல இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி தைரியமா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு வாட்டியும் எங்களுக்குள்ள பிரச்சனை வரப்ப நீ தான் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுவ, இத்தனை நாளா நடந்த எல்லா விஷயத்தையுமே நான் ஏத்துக்கிட்டு மீனா கிட்ட பேசிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு நடந்த விஷயத்துக்காக நீ வந்து சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு நிக்காத, கண்டிப்பா என்னால இது எதையுமே மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது, நீங்க யாருமே எனக்கு தேவையில்லை, நானே எங்க வீட்டுக்காரன் நிம்மதியா வாழ்க்கைய வாழ்ந்துக்கிறோம், தயவுசெய்து அந்த பாசமா பேசுற மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்தாதீங்க அப்படி சொல்லிட்டு கோமதி ரொம்பவே ஆதங்கப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நடந்த பிரச்சனை எல்லாம் மனசுல வச்சுட்டு வழக்கம் போல பாண்டியன் வந்து குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. தட்டு தடு மாதிரி வீட்டுக்குள்ள வர பாண்டியன் பார்த்ததுமே கோமதி வந்து அழுது துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு கோமதி கூட சேர்ந்துக்கிட்டு பாண்டியனுமே அழுக ஆரம்பிச்சிட்டாரு. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், செந்திலுக்காக நான் எதுவுமே பண்ணல, செந்தில் சொன்ன மாதிரி நான் நல்ல அப்பாலாம் கிடையாது, அவனுக்காக வேலைக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட பத்து லட்ச ரூபாய் பணமும் கிடையாது. ஆனா அதுக்காகலாம் அவன் சொன்ன மாதிரி அவங்க மாமனார் வந்து பணம் கேட்டிருந்தாருன்னா நான் கொடுக்காமலாம் இருந்திருக்க மாட்டேன், கண்டிப்பா செந்திலோட வேலைக்காக நான் கொடுத்திருந்திருப்பேன். அது போக செந்தில காலத்துக்கு அடிமையா வச்சுக்கணுங்கிறதெல்லாம் என்னோட நோக்கமே கிடையாது. அவன் நேர்மையான வழியில போய் தான் அந்த வேலையை வாங்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா இப்ப அவன் போயிருக்கிறது குறுக்கு வழியில போயிருக்கான், அதை என்னால எப்படி ஏத்துக்க முடியும்? அது போய் இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. இப்படி எல்லா முடிவுமே நீங்களே எடுத்துட்டீங்கன்னா வீட்டுல பெரிய மனுஷங்கன்னு சொல்லி நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறோம்? இதுக்காக நான் கேள்வி கேட்டது தப்பா? இப்படி நான் கேள்வி கேட்டேன்னா நான் நல்ல அப்பாவே இல்லாம போயிருவேனா அப்படி சொல்லிட்டு பாண்டியன் அழுதுகிட்டு இருக்காரு. இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அப்பயுமே புரிஞ்சுக்காம செந்தில் வந்துட்டு மறுபடியுமே போய் பாண்டியன் பேசுறதுக்காக போறாரு. இப்ப போய் செந்தில் அண்ணன் போய் இப்ப அப்பாட்ட பேசுறாருன்னா சண்டை பெருசாகுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செந்தில பேச விடாம தடுக்கிற கதிர் வந்துட்டு, தயவுசெய்து நீ இப்ப நீ போய் எதுவுமே பேசாதனே, அப்பா ஏற்கனவே உன் மேல பயங்கரமான கோவத்துல இருக்கு, இப்ப நீ மட்டும் போய் பேசினா சண்டை ரொம்பவே பெருசாகும், அதனால பேசாதனே அப்படி சொல்லிட்டு கதிர் வந்து செந்தில கூப்பிட்டு ரூம்குள்ள கொண்டு போய் விட்டுறாரு. இன்னொரு பக்கம் ரூம்குள்ள வர மீனா வந்துட்டு, இதுக்காக தானே ஆசைப்பட்டீங்க, இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சுதான் ஆரம்பத்துல இருந்து இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொன்னேன், என் பேச்ச கேட்டு நீங்க அப்பா மட்டும் அமைதியா இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்குமா? இத்தனை நாளா என்கிட்ட பாசமா பேசி இந்த அத்தையை வந்துட்டு என் கையை பிடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டாங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான், உங்களோட அவசரமான தவறான முடிவு தான் வந்து நம்மள இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு, நீங்க தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படி சொல்லிட்டு மீனாமே வந்து செந்தில் மேல பயங்கரமான கோவத்துல இருக்கிறாங்க. நடந்தெல்லாம் யோசிச்சு பாக்குற செந்தில் வந்துட்டு அவசர அவசரமா போய் அவரோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக்ல வச்சிட்டு இருக்காரு. மீனாக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. மீனாவுமே வந்து உன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண சொல்லி சொல்லிடுறாரு. செந்தில் வீட்டை விட்டு போறக்கா முடிவெடுத்துட்டாரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு மீனாவுமே வந்துட்டு எதுக்கு இப்ப தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லி பாக்குறாங்க. ஆனா மீனா சொல்றதை எதையுமே கேட்காம மீனோட ட்ரெஸ்ஸுமே எடுத்து பேக் பண்ணி வச்சிடறாரு. செந்தில் வந்து மீனா கூப்பிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாரு. ரூமை விட்டு ரெண்டு பேருமே பேக்கோட வெளியே வரதை பார்த்ததுமே ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே சாக்காயிடுறாங்க. ராஜி தங்கமயில் சொல்லிட்டு ரெண்டு பேருமே போய் மீனா கிட்ட பேசி பாக்குறாங்க. இது என்னோட முடிவு இல்ல, அவரோட முடிவு, என்னால இவர் மீறி எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி மீனா வந்து தலையை கீழே போட்டு அமைதியா நிக்கிறாங்க. இந்த செந்தில் வந்து ஆரம்பத்துல இருந்து எல்லா முடிவுமே வந்து அவசரப்பட்டு தவறான முடிவா தான் எடுத்துட்டு இருக்காரு. இந்த மீனாவோட பேச்சை கேட்டுட்டு கொஞ்சமாவது செந்தில் வந்து தெரிஞ்சுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.